வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் ஒரு அற்புதமான புனித செடியை பற்றி தான் பேச போகிறோம். அந்த செடி தாங்க சங்குப்பூ. இதை சங்கு புஷ்பம், butterfly pea flower அப்படின்னு சொல்லுவோம். இதை வீட்டில் வச்சாலே செல்வம், ஆரோக்கியம், மன அமைதி, பாக்கியம், ஆன்மீக சக்தி என பல நன்மைகளும் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். இந்த செடியை இந்திய ஜோதிடத்திலையும் ஆயுர்வேதத்திலையும் மற்றும் பண்டைய இந்து சாஸ்திரத்திலையும் சிறப்பு பெற்றதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்னென்ன ஆன்மீக சக்திகளை கொண்டது, இந்த செடியை நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் வச்சு வளர்க்கணும், இதனால் நம்மளுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் நம்ம வீட்டுக்கு வருதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சங்குப்பூ செடியோடைய ஆன்மீக முக்கியத்துவத்தை பார்க்கலாம். சங்குப்பூ விஷ்ணு, கண்ணன், துர்க்கை, காளி, சரஸ்வதி போன்ற தேவதைகளுக்கு பூஜை செய்ய பயன்படுத்தப்படுகிறது. நீல நிற பூவை கண்ணனுக்கு மிகவும் விரும்புவாராம் என புராணங்கள் சொல்லுது. அதாவது கண்ணனுக்கு இந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய இந்த பூ, ஏன்னா இதில் இப்போ பலவிதமான வண்ணங்களில் இப்போ இந்த சங்குப்பூ வந்துருச்சு. முதல்லாம் ப்ளூவும் ஒயிட்டும் தான் இருந்துச்சு. இப்போ என்னன்னா மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், ரோஸ் கலர் அப்படின்னு பல விதமான கலர்களில் வந்திருக்கு. இவ்வளோ கலர்களில் இந்த ப்ளூ கலர் தான் கண்ணனுக்கு மிகவும் பிடித்த புலவராம். வீட்டில் இந்த செடியை நம்ம வச்சாலே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் விலக ஆரம்பிக்கும். அதாவது தீய சக்தி அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். அதாவது சாஸ்திரப்படி வீட்டோடைய கிழக்கு திசையில வச்சோம்னா சங்குப்பூ நம்ம வீட்டுக்கு ஒரு நன்மையை தருமாம். அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமாம், செல்வத்தை அதிகரிக்க செய்யுமாம். வீட்டில் ஜாதகம் பார்த்தவங்க சொல்லுவாங்க, சங்குப்பூ இருந்துச்சுன்னா வேமா திருமணமாகும், பிள்ளைகள் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் நம்ம சங்குப்பூவை தூவி அரச மரத்துல அமர்ந்திருக்க சுவாமிக்கு நம்ம அர்ப்பணித்தா ராகு கேது தோஷமும் குறையுமா. பல வண்ணங்களை கொண்ட இந்த சங்குப்பூவை நம்ம பார்க்கும்போதே நம்மளுடைய மனசு ஒரு நிறைவாக இருக்கும். அவ்வளவு சக்திகளை கொண்டது இந்த சங்குப்பூ. இதுலையும் பல பல வண்ணங்கள் நம்ம கண்ணை கவருகிறது. அதாவது ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாம். சங்குப்பூ ராகு கேதுக்கு அதிகமான சம்பந்தம் இருக்குது. பிறப்பால ராகு கேது பாதிப்பு உள்ளவங்க சங்குப்பூவை வீட்டில் வளர்த்தா அந்த கிரக தோஷம் குறைய ஆரம்பிக்குமா. சில பேரோட ஜாதகத்துல, அதாவது அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போதே சொல்லுவாங்க, இந்த பையனுக்கு படிப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், கல்வி குறைவாகத்தான் இருக்கும், அதே மாதிரி நினைவாற்றலும் குறைவாக இருக்கும் அப்படின்னு சில பேருக்கு ஜாதகத்துல சொல்லி நீங்க கேள்விப்பட்டீங்க. அப்படி உள்ளவங்க சங்குப்பூவை வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல கல்வியும் நினைவாற்றலும் அதிகரிக்க ஆரம்பிக்குமாம். அதாவது குழந்தைகள் வீட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த சங்குப்பூ செடியை நீங்கள் வச்சு வளர்த்தீங்கன்னா அவங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த பூவை நம்ம சரஸ்வதி ஹோமம் செய்தால் நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, சரஸ்வதி தாயாருக்கு நம்ம இந்த சங்குப்பூவை தூவி நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு கல்வி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு நினைவாற்றலும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் சங்குப்பூவை நீங்கள் தினமும் உங்கள் பூஜை அறையில் சரஸ்வதி தாயாருக்கு நீங்கள் பூஜை செய்யுங்க. அடுத்து நவ கிரக சாந்தியை செய்யும்போது சங்குப்பூவு முக்கிய பங்கு வகிக்குது. கிரகங்களுக்கு சங்குப்பூ முக்கிய இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகங்கள் அதாவது சொல்லுவோம்ல 9 கோள் அப்படின்னு, அதுக்கு சங்குப்பூ. அப்போ இந்த பூஜை அனைத்துக்குமே சங்குப்பூ பயன்படுத்தலாம். அதாவது திருமணத்தில் தாமதம், பிள்ளைகள் பிரச்சனை, மன அழுத்தம் ஆகியவை சங்குப்பூவால் குறையும் சொல்லிட்டு ஜோதிடர்கள் கூறுறாங்க. சங்குப்பூவோடைய ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். ஆயுர்வேதத்தைப்படி சங்குப்பூ நம்ம மூளைக்கு ஒரு டானிக் மாதிரி செயல்படுதாம். அதாவது தினமும் ஒரு கப்பு சங்குப்பூ டீ நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா மன அழுத்தம் குறையுமாம், நினைவாற்றல் உயருமா, நல்ல தூக்கம் வருமாம். அதாவது நம்மளுடைய ஹார்ட் ஹெல்த்தை பாதுகாக்கவும் படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த ஹார்ட் அட்டாக்னு சொல்லக்கூடிய மாரடைப்பு இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த சங்குப்பூ உதவும்னு சொல்கிறாங்க. அடுத்து சங்குப்பூ பவுடரை தேனுடன் கலந்து சாப்பிட்டால் கண் பார்வை தெளிவாகுமாம். அதாவது இப்போ நிறைய குழந்தைகளுக்கு கண் பார்வை, அதாவது சிறு வயதிலே அவங்கெல்லாம் கண்ணாடி போட்டிருப்பாங்க. நம்மளே பார்த்துருப்போம், நிறைய குழந்தைகள் சின்ன சின்ன பிள்ளைகளா ஒரு 4-5 வயசு பிள்ளைங்களா இருப்பாங்க, அவங்களே கண்ணாடி போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் இந்த சங்குப்பூ பவுடரை தேனில் கலந்து அதை சாப்பிட்டு அவங்களுக்கு கண் பார்வை தெளிவாகும். முக்கியமாக பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனையை சரி செய்யும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஹார்மோன் பிரச்சனையினால தான் பல பெண்கள் உடல் பருமனை ஆகி அந்த உடல் எடையை பார்க்க நேரிடுது. ஸோ அந்த மாதிரியான ஹார்மோன் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இந்த சங்குப்பூ உதவி பண்ணுது. அந்த ஹார்மோன் பிரச்சனைகள் அனைத்தையுமே குணப்படுத்தும். ஏன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸாக இருக்கும் பொழுது தான் பெண்களுக்கு தைராய்டு, PCOD problem, அப்புறம் உடல் எடை அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான எக்கச்சக்கமான பிரச்சனைகள் அவங்களுக்கு வருது. அது முகத்தில் பருக்கள், இது மாதிரியான நிறையா பிரச்சனைகள் பெண்களுக்கு வருது. இதை எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு நீங்கள் சங்குப்பூ டீ நம்ம குடிச்சுக்கிறலாம்.
அடுத்து சங்குப்பூவில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால கேன்சரை தடுக்கிற தன்மை இந்த சங்குப்பூக்கு இருக்குதாம். அதுக்கப்புறம் சர்க்கரை நோய், அழுத்தம், அதாவது ப்ரெஷர், இது எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய சக்தி இந்த சங்குப்பூக்கு இருக்குதாம். வீட்டில் சங்குப்பூ வச்சா என்னென்ன பாக்கியம் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். வீட்டில் நுழைந்தவுடன் சங்குப்பூ செடி இருந்தால் நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டமும் செல்வமும் சுப பாக்கியமும் வந்து சேருமாம். அடுத்து சங்குப்பூ இருக்கும் வீடு சுபம் நிறைந்த வீடு என்று பழமொழியே சொல்லுது. வீட்டில் தினமும் சங்குப்பூவை வச்சு கொண்டு நம்ம விஷ்ணு கடவுளுக்கு வந்து நம்ம பூஜை செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து கடன் தொல்லைகள் அனைத்துமே வந்து விலக ஆரம்பிக்குமாம். விஷ்ணு சகஸ்ராமம் வந்து தினமும் நம்ம சொல்லி பூஜை பண்ணும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவு பெரிய கடன் தொல்லை இருந்தாலும் அது வந்து விலகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கருப்பு சங்குப்பூ, இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கருப்பு கலரில் சங்குப்பூவா நீங்கள் எல்லாருமே வந்து இதை வந்து புதுசாக கேள்விப்படுவீங்க. கருப்பு கலரில் சங்குப்பூ வந்து இருக்கும், ஆனால் அது வந்து ரேரான வெரைட்டி, இது வந்து கிடைக்காத வெரைட்டி. இது நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அது வந்து என்ன சொல்கிறது, நம்மளுடைய ஈவில் ஐ, அதாவது கண் திருஷ்டி, இதெல்லாமே விலக ஆரம்பிக்குமாம். இது வந்து ஒரு மேஜிக்கான ஃப்ளவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கிடைக்காது அவ்வளோ தூரத்துக்கு, ஆனால் இது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்கள் நிறைய பேருக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரன் அமையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பெண்களுக்கு திருமண தடை வந்து நிறைய பேருக்கு ஏற்படுது. அந்த திருமணம் ஆகாத பெண்கள் சங்குப்பூ மாலையை வந்து துர்க்கைக்கு நம்ம போட்டுட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்னா விரைவிலேயே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சங்குப்பூ அவங்க லைஃப்பில் ஒரு மேஜிக்கான்னு பண்ணுமா. சங்குப்பூ செடி வந்து ஒரு சாதாரண புஷ்பம் அல்லங்க. அது நம்மளுடைய ஆன்மீகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஜோதிட பலன்களையும் தரக்கூடிய ஒரு தெய்வீக செடி. உங்கள் வீட்டில் இன்னும் சங்குப்பூ செடி இல்லைன்னா உடனே நட்டு வளருங்க. உங்களுக்கு நேர்ந்த சங்குப்பூ அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி நாங்கள் அதனுடைய பயன்கள் அறிந்து நாங்கள் சங்குப்பூவை எங்கள் வீட்டில் வளர்த்துட்டு வர்றோம், அதனால் எங்களுக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைத்திருக்குது அப்படின்னு இருந்திருந்தால் அதை கமெண்ட்டில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை பார்த்துட்டு மற்றவங்களும் அந்த செடியை வளர்த்து நன்மை பெறுவாங்கள் அல்லவா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.